இந்த வம்சாவழிக்கு விருத்திப்படுத்தாத பாதிப்புக்கு ஆளாகும் போது தான் குலதெய்வ சாபத்தில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். அதற்கு எந்த ஒரு கிரகங்களும் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதுனால் ராகுவோட நட்சத்திரத்திலையோ கேதுவோட நட்சத்திரத்திலோ இருக்கக்கூடாது. யார் அந்த ராகு கேது? மே அசுவனி மகம் மூலம் என்பது கேதுவோட நட்சத்திரம், அது பாட்டி. அடுத்தது ராகுங்கிறது ஏது? திருவாதிரை சுவாதி சதயம்ங்கிறது ராகுவோட நட்சத்திரம், அது தாத்தா. அப்போ தாத்தா வந்து எது சொன்னாலும் பாட்டி என்ன சொல்லுவாங்க, ஆமாம் அவருக்கு என்ன தெரியும் விடுங்க, சரி நீ அழாத ஆனால் சாந்தப்படுத்துவாங்க பாட்டி. அதே அவங்களுக்கு அவளுக்கு என்ன தெரியும், புள்ள நல்லா வீர தீரமாக இருக்குன்னுவாரு ரா தாத்தா. அது ராகு. உங்களை அதிக லெவலில் அழைச்சிட்டு போகிறதுக்கு பயன்படுத்துவது ராகும், உங்களை சரி தப்புன்னு சொல்லி கொடுப்பது கேதுவும். இந்த ரெண்டு பேர் நட்சத்திரத்தில் எத்தனை கிரகங்கள் உட்காருதோ அந்த கிரகங்கள் செயல்படாது, தாத்தா பாட்டிகள் தான் செயல்படுவாங்க. அப்போ அந்த தாத்தா பாட்டிக்கு ஈம சடங்கு செய்வதோ இல்லை உயிரோடு இருக்கும்போது அவங்கள பாதுகாப்பதோ அவங்களுடைய சாபம் வாங்காத அவங்கள்ட்ட நல்ல ஆசி பெற்ற குடும்பத்தில் உங்களுக்கு நிச்சயமாக குலதெய்வ சாபம் வராது. அந்த பெற்றோர்களை கவனிக்காத மூதாதையருடைய சாபத்திற்கு ஆளானவர்கள் தான் குலதெய்வ சாபத்திற்கு ஆளாகிறாங்க.